இத்தனோண்டு சுண்டக்காய் தாங்க, ஆனால் இதில் சத்துக்கள் வந்து எக்கச்சக்கமாக இருக்குது. நிறைய நன்மைகள் உள்ளடக்கி வச்சுருக்க இந்த சுண்டைக்காய் வந்து அன்றாட நம்ம உணவில் பயன்படுத்திக்கணும். இதை ஃப்ரெஷ்ஷாக அப்படியே பயன்படுத்தலாம். கெட்டி குழம்பு பண்ணலாம், தட்டிட்டு சாம்பார் பண்ணலாம், பச்சடி பண்ணலாம், பெரட்டல் பண்ணலாம். இந்த மாதிரி நிறைய சுவை ஃப்ரெஷ்ஷான சுண்டைக்காயில் பண்ணலாம். இதை நல்லா காய வச்சுட்டு மோரில் போட்டு போட்டு காய வச்சு சுண்டக்காய் வத்தலாகவும் பயன்படுத்தலாம். இந்த சுண்டைக்காய் உடலுக்கு ரொம்ப நன்மை தருது. சுண்டைக்காயில் வந்து நிறைய கால்சியம் சத்து இருக்குது, புரதச்சத்து, இரும்பு சத்து இதெல்லாம் நிறையவே இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இதில் ரத்தத்தில் உள்ள நச்சுக்களை வந்து வெளியேற்றி அஜீரணம், மலச்சிக்கல் இந்த பிரச்சனைகள்லாம் தீர்க்கிறதுக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். டயபெட்டிஸ் வந்து ரெகுலராகவே எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சுண்டக்காய் வத்தல் வந்து செட்டிநாடு ஸ்நாக்ஸ் ஆன்லைனில் கிடைக்கும். இந்த சுண்டைக்காய், வெள்ளை மிளகாய், ஊறுகாயும் செட்டிநாடு ஸ்நாக்ஸ் ஆன்லைனில் கிடைக்கும். இதெல்லாம் தரமாக வீட்டு பக்குவத்தில் தயாரிச்சது. இதோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னா நீங்கள் வெப்சைட்டை விசிட் பண்ணலாம். நம்ம இப்போ செய்ய போகிற இந்த sundakkai kulambu சூப்பராக இருக்கும். சுவை வந்து ரொம்ப பிரமாதமாக இருக்கும். முருங்கைக்காய் சாம்பாரெல்லாம் தோற்று போயிடுங்க. இந்த உப்புக்கண குழம்பு, எலும்பு குழம்பு அதோட டேஸ்ட்டில் இருக்கும். இந்த சுவையை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முதல்ல பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துருங்க. 2 கைப்பிடி அளவுக்கு துவரம்பருப்பு எடுத்து நல்லா கழுவிட்டு மலர வேக வச்சு ரெடியாக வச்சுருக்கேன். 2 விசில் விட்டிங்கன்னா நல்லா மலர்ந்து அழகாக வந்துடும். ஒரு பேனில் ஒரு 2லேருந்து 3 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு சேர்த்துக்கலாம், சீரகம் சேர்த்துக்கலாம். எல்லா சாம்பாருக்கும் நான் சீரகம் சேர்க்கறது உண்டு. வெந்தய பொடி ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்க்குறேன். இந்த வெந்தய பொடி சேர்த்தோன்னா சாம்பார் ரொம்ப நல்லா மணமாக இருக்கும், சீக்கிரமாக கெடாது. இந்த வெயில் காலத்தில் சாம்பார் கெடாமல் இருக்கும். ஒரு 1/4 டீஸ்பூன் வெந்தய பொடி சேர்த்துட்டு பெருங்காயம் சேர்த்துருக்கேன். வெங்காயம் நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு பொடி பொடியாக கட் பண்ண வெங்காயம் சேர்த்து வதக்கிக்கலாம். அது ஓரளவு வதங்கின உடனே சுண்டக்காய் பாதி பாதியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். சுண்டைக்காயும் சேர்த்துக்கலாம். சுண்டக்காய் நல்லா பாதி பாதியாக கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருங்க. அப்போ கலர் மாறாமல் இருக்கும். அதில் வந்து கீழே கொஞ்சம் விதை தங்கி இருக்கும். அந்த சுண்டைக்காய் எல்லாம் எடுத்து வதக்கிட்டோம். அப்போ இந்த மாதிரி விதை சேர்ந்துருக்கு இல்லையா, அதையும் சேர்த்துருங்க. அதை தூக்கி போட்டுறாதீங்க. அதில் எக்கச்சக்கமான நன்மைகள் இருக்குது. அதனால் அந்த விதையும் சேர்த்து மிதமான தீயில் இந்த சுண்டைக்காயை நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கி வரும்போது அந்த காய் அந்த குழம்புக்கு வந்து சுவை அதிகம் கொடுக்கறது இந்த மாதிரி வதக்கிறது தான். அந்த சுண்டைக்காய் வதங்கி வந்தால் தான் அந்த குழம்பு வந்து ரொம்ப சுவையாக இருக்கும். வேக வச்சு சும்மா தண்ணியில் வேக வச்சு செஞ்சோன்னா அந்த குழம்பு அவ்வளோ நல்லா இருக்காது. இந்த மாதிரி வதக்கிடுங்க. ஒரு பெரிய தக்காளி சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து அந்த சுண்டைக்காயும் தக்காளியும் நல்லா வதங்கட்டும். 1 டீஸ்பூன் இந்த சாம்பாருக்கு தேவையான உப்பை வந்து இங்கே சேர்த்துடுறேன். உப்பு சேர்த்துட்டோன்னா தக்காளி நல்லா அப்படியே தோல் விட்டு நல்லா சீக்கிரமாக வதங்கிடும். சேர்த்துட்டு ஒரு 1/2 டீஸ்பூன் மஞ்சப்பொடி சேர்த்துருக்கேன். பருப்பில் நான் மஞ்சப்பொடி சேர்க்க மறந்துட்டேன். அதனால் இந்த இடத்துல மஞ்சப்பொடி சேர்த்து எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம்.
இதுக்கு வந்து நம்ம குக்கரில் வைக்கணுங்கிற அவசியம் கிடையாது. இந்த காய் வேகிறதுக்கு தேவையான தண்ணியை சேர்த்தலாம். சேர்த்து மூடி போட்டு வேக விட்டோன்னாவே நல்லா வெந்துடும். ஒரு 3 நிமிஷம் வந்துடும். ஏன்னா வதக்கிறதுலே கொஞ்சம் வெந்துடுது இல்லையா, அதனால் மூடி போட்டு வேக விட்டுக்கலாம். ஒரு 3-4 நிமிஷத்தில் இதை எடுத்துட்டு புளி நான் ஊற வச்சுருக்கேன். ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு, பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு புளி ஊற வச்சு கரைச்சி வடிகட்டி வச்சுருந்தேன். வெது வெதுப்பான தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா ஈஸியாக புளி ஊறிடும். அதை சேர்த்துட்டு செட்டிநாடு ஸ்நாக்ஸ் ஆன்லைனில் கிடைக்கக்கூடிய சாம்பார் மசாலா, ஹோம்மேடு செட்டிநாடு சாம்பார் பொடி தான் இது. அந்த பொடியில் ஒரு 2 டீஸ்பூன் 1.5 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி தேவையான அளவு சாம்பார் மசாலா தூள், உங்கள்கிட்ட என்ன சாம்பார் மசாலா இருக்கோ அந்த சாம்பார் மசாலா சேர்த்துக்கோங்க. இது நல்லா கொதிக்கட்டும். பெருங்காயம் நம்ம ஏற்கனவே சேர்த்துட்டோம், புளி கரைச்சி அதையும் சேர்த்துட்டோம். இந்த குழம்புக்கு தேவையான பருப்பையும் சேர்த்துடலாம். இப்போ ஒரு 2-3 கரண்டி சேர்த்துக்கோங்க. இந்த குழம்பு வந்து ரொம்ப கெட்டியாக வைக்கக்கூடாது, ஓரளவு தண்ணியாக தான் வைக்கணும். இது சேர்த்து நல்லா கொதிக்கும்போது தண்ணி சேர்த்து இன்னும் கொஞ்சம் கொதிக்க விடுங்க. இது எல்லாம் நல்லா சேர்ந்து கொதிக்கட்டும். சூப்பராக ரெடி ஆகிடும். இது நல்லா சேர்ந்து கொதிக்கும் போதே உங்களுக்கு நல்ல மணம் கிடைக்கும். கருவேப்பிலை நான் முதல்ல சேர்க்கலை. எப்பயுமே சாம்பார் கொதிக்கும் போது கருவேப்பிலை சேர்த்திங்கன்னா அதுக்கு ஒரு வித்தியாசமான ஒரு மணம் இருக்கும். அதனால் இப்போ என்னெல்லாம் பத்தலைங்கிறத நம்ம டேஸ்ட்டு பார்த்துட்டு வேணும்னா சேர்த்துக்கலாம். சூப்பராக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது டேஸ்ட்டு. நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ நான் கொஞ்சோண்டு கருவேப்பிலையும் சேர்த்து கொதிக்க விடுறேன். நீங்கள் திரும்ப தாளிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கடுகு பெருங்காயம் கொஞ்சோண்டு தாளித்து விட்டுக்கலாம். நான் முதல்லையே தாளித்து வதக்கிட்டேன் இல்லையா, அதனால் நான் தாளிக்கலை. காய் நல்லா வெந்துடுச்சு. ரொம்ப சுவையாக இருக்கும். இந்த குழம்பு செய்கிறது ரொம்பவே ஈஸிங்க. இந்த குழம்பு செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லுங்கள். இந்த சுவை வந்து ரொம்ப வித்தியாசமான சுவை, எல்லா சாம்பார் மாதிரியும் இருக்காது. இந்த சுண்டக்காய் சாம்பார்னுடைய சுவை ரொம்ப அட்டகாசமாக ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த சாம்பார் வந்து ஸ்பெசிஃபிக்காக எல்லாம் அதிகம் செய்ய மாட்டாங்க. எங்கள் வீட்டில் அடிக்கடி செய்வோம். எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த சாம்பார். இந்த சாம்பார் நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வித்தியாசமான ரெசிபி அப்படின்னு நினச்சிங்கன்னா ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. சுவையை ரசிக்கலாம் வாங்க. Thanks for வாட்சிங்.